ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் லால்பேட்டை எலக்ட்ரீஷியன் அண்ட் பிளம்பர். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் பார்த்துருப்போம், நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கிளினிக்கு, அதாவது டென்டல் கிளினிக்காக நம்ம எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் லைன் வந்து கொடுக்கறதுக்காக நம்ம வந்திருந்தோம். போன வீடியோவில் கட்டிங் பண்ணுறது எப்படி எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த வேலையில் வந்து பைப் லைன் எப்படி போட்டிருக்கோம், அதாவது வாஷ் பேஷன் ஒன்று, அப்புறம் அந்த அவங்க டாக்டர் டேபிளில் அந்த இதுக்கு வந்து ப்ளம்பிங் லைனு அவுட்புட்டு இன்புட்டு எல்லாம் கேட்டிருக்காங்க. அதை ஃபுல்லாக நம்ம வந்து இந்த பைப்பிங் எப்படி பண்ணுறோம், எப்படி வளைச்சி எப்படி பண்ணுறோங்கிற ஃபுல் வீடியோ இதில் போட்டிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் இதை நம்ம ஃபினிஷிங் பண்ணுற வரைக்கும் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், பாருங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, இந்த வீடியோவில் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு இதை அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து உடனுக்குடன் வந்து சேரும். முழுமையாக பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் ஃபினிஷிங் லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கோட உங்களுக்கு நான் எப்படி பண்ணியிருக்கோம் அதை பற்றி நான் ஃபுல்லாக நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன், பாருங்கள். முடிஞ்சால் என்னுடைய வேலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய இன்ஸ்டா பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை ஃபேஸ்புக் பேஜும் லால்பேட்டை எலக்ட்ரிஷியன் அண்ட் பிளம்பர் ஏதோ டைப் பண்ணாலும் நம்ம சேனல் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயாவது உங்கள் வீட்டுகளுக்கும் இந்த மாதிரி வேலைகள் இருந்திருந்தால் அதை கான்டாக்ட் பண்ணி என்னோடய நம்பரை எடுத்துக்கலாம்.